அரசு நிர்வகித்தால் இப்படித்தான் நடக்கும், கோவில்களை பக்தர்களிடம் கொடுங்க என thirupathi பிரச்சனையில் jaggi அவர்கள் கருத்தும் தெரிவித்திருக்காரு. திருப்பதியில் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படும் லட்டில் மாடு மற்றும் பன்றி உள்ளிட்ட விலங்குகளின் கொழுப்பு பயன்படுத்தப்பட்ட விவகாரம் பூகாங்கரமாக வெடித்துள்ள நிலையில், கோவில்களில் அரசு நிர்வாகம் செய்தால் இப்படித்தான் இருக்கும் என்றும் பக்தர்களால் நடத்தப்பட வேண்டும் என்றும் ஈஷா அறக்கட்டளை நிறுவனர் jaggi vasudev தெரிவித்துள்ளார். திருப்பதியில் உள்ள ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கோவிலில் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படும் லட்டுகளை தயாரிக்க மாடு மற்றும் பன்றி, மீன் உள்ளிட்ட விலங்குகளின் கொழுப்பை பயன்படுத்தியதாக ஆந்திரா முதல்வர் chandrababu naidu அவர்கள் கூறியுள்ளது ஆந்திரா அரசியலில் கடும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியுள்ளது. முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியில் திருமலையின் புனிதத்தை கெடுத்துவிட்டார். thirupathi லட்டில் நெய்க்கு பதிலாக விலங்குகளின் கொழுப்பை பயன்படுத்தி அசுத்தப்படுத்திவிட்டார் என்று ஆந்திரா மாநில முதல்வர் chandrababu naidu அவர்களும் குற்றச்சாட்டும் வைத்திருந்தார். இந்த குற்றச்சாட்டை YSR Congress கட்சி மறுத்தது. thirupathi ஏழுமலையான் கோவிலில் புனிதம் மற்றும் பல நூறு கோடி இந்துக்களின் நம்பிக்கையை chandrababu naidu காயப்படுத்தியுள்ளார் என்றும், சந்திரபாபு அரசியலுக்காக எந்த மோசமான செயலையும் செய்ய தயங்க மாட்டார் என்பது மீண்டும் நிரூபணமாகியுள்ளது என்று YSR Congress கட்சி MP Subbareddy தெரிவித்திருந்தார். இதற்கிடையே குஜராத்தில் உள்ள தனியார் ஆய்வகம் ஒன்றுக்கு thirupathi ஏழுமலையான் கோவிலில் பிரசாதமாக வழங்கப்படும் லட்டுகளில் பயன்படுத்தப்பட்ட நெய்யை சோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. அந்த சோதனையில் லட்டில் மாட்டுக் கொழுப்பு மற்றும் மீன் எண்ணெய் உள்ளிட்டவை இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. லட்டுகளில் விலங்குகளின் கொழுப்பு பயன்படுத்தப்பட்டதாக எழுந்த குற்றச்சாட்டு நாடு முழுவதும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தின. இந்த நிலையில் thirupathi kovil பிரசாதத்துக்கு மாட்டுக் கொழுப்பு பயன்படுத்தப்பட்டிருப்பது மிகவும் அருவருப்பான விஷயம். அதனால்தான் கோவில்கள் அரசால் நடத்தப்படாமல் பக்தர்களால் நடத்தப்பட வேண்டும் என்று ஈஷா அறக்கட்டளை நிறுவனர் jaggi vasudev அவர்களும் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவரது தனது எக்ஸ் தள பதிவில், கோவில் பிரசாதத்தில் மாட்டிறைச்சியை பக்தர்கள் சாப்பிடுவது மிகவும் அருவருப்பானது. அதனால்தான் கோவில்கள் அரசால் நடத்தப்படாமல் பக்தர்களால் நடத்தப்பட வேண்டும் என்கிறார். மற்றொரு பக்கம், பக்தி இல்லாத இடத்தில் புனிதம் இருக்காது. இந்து கோவில்களை பக்தி உள்ள இந்துக்களால் நடத்தப்பட வேண்டும். இந்து கோவில்களை பக்தி உள்ள இந்துக்களால் நடத்தப்படும் நேரம் இது, அரசு நிர்வகித்தால் அல்ல என்றும் தெரிவித்திருந்தார். laddu விவகாரம் கடும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் thirupathi பிரசாதமான laddu மற்றும் நெய்யின் தரத்தில் இனி எந்தவிதமான சமரசமும் இருக்காது என்று thirupathi தேவஸ்தான நிர்வாக அதிகாரி சியமலா ராவ் தெரிவித்துள்ளார். ஆனாலும் கடவுளுக்கு படைக்கும் பிரசாதம் மற்றும் மற்ற உபயோகத்திற்கு பயன்படுத்தப்படும் நெய்யின் விநியோகம் சனிக்கிழமை திருமலை thirupathi தேவஸ்தானம் சார்பில் நிறுத்தி வைக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இனிமேல் thirupathi laddu பிரசாதத்தில் கர்நாடகா கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் சம்மேளனத்தின் நந்தினி நெய்யை பயன்படுத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. அதேபோல thirupathi கோவிலில் பிரம்மோற்சவம் அக்டோபர் 4ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை 9 நாட்கள் நடைபெற உள்ளது. அதற்கு முன்னதாகவே நெய் சேமித்து வைக்கும் பணியில் thirupathi தேவஸ்தானம் ஈடுபட்டுள்ளது. இந்த விழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ஏழுமலையானை தரிசனம் செய்வார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.